பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து பொதுவான ஒரு டாபிக் தான், ஆனா உண்மையிலேயே நடந்த சம்பவம். தாயே உன் கருணை அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம். ஒரு ஊர்ல ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலினுடைய குருக்களுடைய பையன் ராஜேஷ்னு பேர் வச்சுக்கலேன். அவன் வந்து அவங்க அம்மா கிட்ட சும்மா அப்படியே வேடிக்கையா பேசுறான். என்னம்மா உங்க ஆத்துக்காரர் இன்னும் வரலையான்னு கேலியா கேட்கிறான். அப்போ அந்த அம்மா சொல்லுது, ஏன்னா உங்க ஆத்துக்காரன்னு சொல்ற தோப்பனாரை இப்படி எல்லாம் சொல்லலாமா, அவர் மேல என்னடா கோபம், தோப்பனார்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு அவங்க அம்மா தங்கம் கேட்கிறாப்ல. கோபமா, செம கடுப்புல இருக்கம்மா, மூணு தலைமுறையா அம்பாளுக்கு சேவை பண்றேன் சேவை பண்றேன்னு சொல்லிட்டு என்னையும் அந்த கோயில் வேத பாடசாலையில படிக்க வச்சு என்ன பூஜை நேத்திரம் இதெல்லாம் பண்ண வச்சாரு. அதனால என்னன்னா இப்ப குறைஞ்சா போச்சு, நல்லா தான் இருக்கிறேன், வேதம் கத்துக்கிட்டு அழகா மந்திரம் சொல்றேன், நல்லாவும் படிச்சிருக்கிறேன், ரெண்டு டிகிரி வேற வாங்கி இருக்கிறேன், குடும்பத்து ஆச்சாரம் பயபக்தி உங்ககிட்ட நல்லாவே இருக்கு, ஏன் மனசுல தேவையில்லாம அல்லாடுறேன்னு கேட்கும்போது, அம்மா நேக்கு உங்களை மாதிரி குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்ட சமாச்சாரம் எல்லாம் பிடிக்காது. என் வயசு பசங்க எல்லாம் பாரு, எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறான், இல்ல வெளியூர்ல இருக்கிறான், நல்லா படிச்சு முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான். நீ வேணா நான் கே திரும்ப திரும்ப கேட்டதேங்காட்டிக்கு குடுமி வைக்கிறத மட்டும் கட் பண்ணிட்டு இந்த ஓரத்துல குடுமி மாதிரி வச்சுக்க சொல்லிட்டு கிராப் வச்சுக்க சொல்லிட்டேன், படிக்க வச்ச அதெல்லாம் நல்லா பாத்துக்கிறேன், அதுல எல்லாம் ஒன்னும் தப்பு இல்லை. எனக்கு வந்து வெளியில போய் வேலை செய்யணும், நல்ல பேர் வாங்கணும்னு ஆசை இருக்காதான்னு அப்படி கேட்கிறாப்ல. உனக்கு என்னடா கற்பூர புத்தி, பிகாம் முடிச்சு எம்காம் முடிச்சுட்டு எம்பிஏ வேற பண்ணிட்டு இருக்கிற, அப்புறம் என்னடா நம்ம வீட்டிலேயே பரம்பரையிலேயே முதல் பட்டதாரி, அம்பாள் கருணையில உனக்கு நல்ல வேலை கிடைக்கும் போ அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அம்பாளை விடு, முயற்சி வந்து நான்லாம் பண்றேன், உங்க பேச்ச கேட்டா உண்டாக்கட்டையும் புளியோதரையும் தின்னுட்டு உள்ளூர்ல கோயில் மணி அடிச்சுட்டு தான் என் காலை வந்து கழிக்கிற மாதிரி ஆயிரும், நான் வெளியூர் போக போறேன், எனக்கு இந்த பொன்னாக்குடி கிராமத்தை கட்டிட்டு நான் என்னால இருக்க முடியாது, நீங்களே இங்க இருங்கன்னு கொஞ்சம் எரிச்சலோட சொல்றான். அந்த அம்மாவுக்கு மனம் வலிக்குது. தாயே கற்பகாம்பா, நீதான் இவனை திருத்தணும், நோக்கு சேவை பண்ற பாக்கியத்தை பாரமா நினைக்கிறானே சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு கண்ணில் கண்ணீர் வடியுது. அவன் விரும்புற வாழ்க்கை இந்த கிராமத்தில் இல்லைங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. ஆனா அவனுக்கு வந்து இந்த கோயில் சேவை பண்ற மாதிரி ஒரு வழி பண்ணினா பரவாயில்லன்னா அந்த அம்மா வேண்டிக்கிறாங்க. இந்த கோயில் ஏகாம்பரேஸ்வரர் உடனுடைய கற்பகாம்பகால் திருக்கோவில் நடையில ஐயர், அவர் பேரு கணேஷ் ஐயர், அவர் உட்கார்ந்து இருக்காரு. ஏன்னா கூட்டம் இல்லையா, அதனால முன்னால திண்ணையில உட்கார்ந்துட்டு யாரா பக்தால் வந்தா உள்ள போய் சாமிக்கு தீபாரணை காமிப்போன்னு உட்கார்ந்துருக்காரு. அப்ப அவரோட நண்பர் குருமூர்த்தின்னு ஒருத்தர் வராரு. என்ன கணேசா, நேரமாச்சு, நான் நடையை சாத்தலையா அப்படின்னு கேக்குறாப்புல. குரு, நோக்கு தெரியாதா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வேலை முடிஞ்சு போறவா போறச்ச கோயில் திறந்திருந்தா நட திறந்திருந்தா அம்பால சேவிச்சுட்டு போவா, அதான் சித்த நேரம் கூட கோயிலை திறந்து வச்சு உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உன்னை மாத்த முடியாது கணேசா, நாட்டுல மழை பெய்யுதுன்னா உன்னை போல ஒன்னு ரெண்டு பேரு சேவை செய்யறங்காட்டிக்கு தான் மழை பெய்யும் நினைக்கிறேன்னு அந்த குருமூர்த்தி சொல்றார். பொன்னாக்குடி கிராமம் சிறிய கிராமமாக இருந்தாலும் அந்த கற்பகாம்பிகை கோயில் சுற்று வட்டாரத்திலேயே பிரசித்தி பெற்றது. இங்கு வரும் பெண்களுக்கு திருமணம் உடனே நடந்துவிடும் என்ற நம்பிக்கை காலங்காலமாக இருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை கூட்டம் அதிகமா வரும். கணேச ஐயரின் குடும்பம் வந்து மூன்று தலைமுறையாக அங்க சேவை செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன கணேசா, ராஜேஷை பார்த்த ரொம்ப சோர்வா இருக்கானேன்னு அவனுடைய நண்பர் கேட்கிறாரு. அவனுக்கு இங்க இருக்க பிடிக்கலப்பா, நான் என்ன பண்றது, சின்ன வயசுல என் பேச்ச கேட்டான், இப்ப விவரம் தெரிஞ்சிருச்சு, வாலிபன் ஆயிட்டான். அவன் கூட படிக்கிறவன் எல்லாம் பெரிய டவுன்லயும் வெளிநாட்டுலயும் வேலைக்கு இருக்காங்களாம், இவனும் வெளிநாடு போகணும்னு கேட்டுட்டு இருக்கிறான். இவன் நல்ல புத்திசாலி தான், கெட்டிக்காரன் தான், காலேஜில் மெடல் எல்லாம் வாங்கியிருக்கான், சரஸ்வதி கடாட்சம் நிறைய இருக்கு. ஆனா அவன் பாக்குறது லட்சுமி கடாட்சத்தை, ஆத்தா என்ன பண்ண போறாளோ அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நேக்கு பின்னாலே என் புத்திரன் அம்பாள் சபைக்கு வரணுங்கிறதான் எனக்கு ஆசை, ஆனா அவன் என்ன பண்றான்னு தெரியலங்கிறார். நண்பர் கூறுகிறார், கணேசன், நீ சொல்றதெல்லாம் சரிதான், உன் மகன் விருப்பம் இல்லாம நீ நினைக்கிற மாதிரி அவன் செய்யறது எப்படி சாத்தியாகும் சாத்தியமாகும் சரியாகும். அதனால தப்பான வழியில போகலையே, உழைச்சு சம்பாதிக்கிற வசதியா இருக்கிற வேலை தானே பாக்குறான், அதனால தப்பில்லை விடு. சரி குரு, என்னமோ நான் கடவுள் ஆத்தா என்ன பண்றாளோ அதுபடி நடக்கட்டும்னு அவர் யாரோ ஒருத்தர் வந்து அவருக்கு தீபாரணம் பண்ணிட்டு கோயிலை பூட்டிட்டு நண்பனோடு வீடு நோக்கி நடக்கிறார். வீட்டுக்கிட்ட வந்தா பையன் வெளியில் நிற்கிறான். என்னப்பா ராஜு, ஏதாவது வேணுமா? அப்பா நேத்து ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போட்டிருந்தேன்ல, அவங்க வந்து கால் ஃபார் பண்ணியிருக்காங்க, தபால் வந்திருக்குது, இன்டர்வியூ கார்டு வந்திருக்குது, நாளைக்கு சென்னை வர சொல்றாங்க, போக வர்ற செலவை பின்னால கிளைம் பண்ணி கொடுத்துடலாம், சரி போயிட்டு வாப்பான்னு சொல்லிட்டு இப்ப ஒரு பர்ஸ்ல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்து போதுமான்னு கேட்கிறாரு. அவனுக்கு ஆச்சரியமா இருக்குது, என்னடா திடீர்னு ஒண்ணுமே மறுபேச்சு சொல்லாம ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னு உடனே விபூதி பூசி ஆசீர்வாதம் பண்ணி அம்மாட்ட, என்னம்மா ஆத்துக்காரு சைலண்ட் ஆயிட்டாரு, வழக்கமான அர்ச்சனையெல்லாம் காணோம், கேட்ட உடனே பணத்தை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டு வான்னு சொல்லிட்டாருன்னு உடனே அவங்க அம்மாவும் தங்க வெறும் புன்னகை பண்ணிட்டு போயிட்டாப்ல. சென்னைக்கு போறான், குளிச்சுட்டு இன்டர்வியூக்கு போறான். பர்ஸ்ல இருந்த கற்பகாம்பாள் படத்தை பார்த்துட்டு தாயே நல்ல விலை கிடைக்க அருள்வாயின்னு சொல்லிட்டு வேலை கிடைக்க ஏற்பாடு பண்ணேன்னு வேண்டிக்கிட்டு அலுவலகத்துக்கு போனா அங்க பயங்கரமான கூட்டம், ரெண்டாயிரம் பேருக்கு பக்கம் இருப்பாங்க. என்னடா இந்த ஒரு வேலைக்கு ரெண்டாயிரம் பேரா? அவனுக்கு வந்து கொஞ்சம் மனசுக்குள்ள அதைரியம் வந்துருச்சு, நம்மளை எங்க செலக்ட் பண்ண போறாங்கன்னு. சரி ஒரு நப்பாசையில உட்கார்ந்துட்டு இருக்கிறான். இன்டர்வியூ ரெண்டு நிலையை கடந்தாச்சு, அடுத்து இன்னொரு நிலை இருக்குதுன்னாப்ல. அப்போ சார் யார் சார் ராஜேஷ் அப்படின்னு அந்த பியூன் வரான். நான் தாங்க, என்னங்க என்னாப்ல, உங்களை எம்டி பார்க்க கூப்பிடுறாரு அப்படின்னு உடனே எம்டி கூப்பிட்டாரு, வாங்க மிஸ்டர் ராஜேஷ் உட்காருங்க அப்படின்னு உடனே, உங்க ரெஸ்யூமை பார்த்தேன், நீங்க என்ன ஊரு பொன்னாக்குடி போட்டிருக்குது, அப்பா வந்து கணேசையர்னு போட்டிருக்குது, அந்த கற்பகாம்பாள் கோவில் இருக்க கணேசையர் தானே? ஆமா சார், அவர் தான் என் தகப்பனார். என் தகப்பனார் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு யதார்த்தமா கேட்கிறான். உங்க அப்பா மாதிரி கோயில பூஜை செய்ய உனக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு அந்த எம்டி கேட்கிறாரு. சார் நானுமே அதெல்லாம் படிச்சிருக்கேன், கோயில் கைங்கரியம் எல்லாம் அப்பா கூட பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா என்னோட விருப்பம் வந்து பெரிய வேலைக்கு போகணும், எம்காம் படிச்சு எம்பிஏ முடிக்க போறேன், அதனால வெளிநாடுக்கு முடிஞ்சாலும் போக தயாரா இருக்கேன், அதுக்காகத்தான் வேலைக்கு போட்டேன்னு முன்ன. அப்ப எம்டி இடைமறிச்சு, உங்க ரெஸ்யூம் பார்த்தேன் நல்லா தான் இருக்கு, ரெண்டு லெவல் தாண்டிட்டீங்க, இருந்தாலும் இந்த ஆபீஸ்ல உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்களே அப்படின்னு சொல்லும் போது இவன் மனம் உடைஞ்சு போயிட்டான். என்ன சார் சொல்றீங்க? இல்ல இல்ல, ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன். ஒரு அஞ்சு வருடத்துக்கு முன்னாலே என் மகளுக்கு திருமணம் தள்ளிட்டே போயிட்டு இருக்குதுன்னு வந்தோம். கவலைப்பட்டுட்டு நானும் என் ஒய்ஃபும் ஊர் ஊரா கோயில் போயிட்டு கடைசியில பொன்னாக்குடி கா இது கற்பகாம்பால சாமி கும்பிடுவோம்னு சொன்னாங்கன்னு இங்க வந்தேன். அர்ச்சனை கூட பூமாலை சாமான்களோட கோயிலுக்கு வந்தோம். பிரார்த்தனை முடிச்சுட்டு அர்ச்சனை செய்தோம். அர்ச்சனை செய்யும் போது உங்க தந்தை வந்து அர்ச்சனை தட்டுல எதையோ மாற்றி வைக்கிறத பார்த்தேன். என் மனைவி பிரகாரம் சுற்று போயிருந்த போது உங்க தந்தையிடமே கேட்டு கோபப்பட்டேன். அதற்கு எதை மாத்தி வச்சீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்ன பதில் என்னை வந்து திகைக்க வைத்தது.
ஐயா, நீங்க கொண்டு வந்த ரெண்டு தேங்காயில ஒன்று அழுகி போச்சு, அது தெரிஞ்சா அம்மா வருத்தப்படுவாங்கன்னு நினைச்சிட்டு நான் வேற நல்ல தேங்காயை வாங்கி வச்சிருக்கேன். உங்களுக்குன்னு இல்லை, நான் யாருக்கு தேங்காய் அழுகி இருந்தாலும் அழுகி இருக்குன்னு சொல்ல மாட்டேன். வேற நான் ஸ்பேரா ஒரு பத்து காய் வச்சிருப்பேன், அவங்களுக்கு அந்த தேங்காயை உடைச்சு அந்த பிரசாத பாதிக்காயை எடுத்து கொடுத்துருவேன். சகனத்தடையா இருக்கக்கூடாது. எது நம்பிக்கையோடு கோயில அம்பால சேவிக்க வர்றவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற கைங்கரியத்துல மன சஞ்சலம் வரக்கூடாதுங்கிறதுனால நல்ல தேங்காயை வச்சுட்டு நானும் தனிப்பட்ட முறையில தாய்கிட்ட வேண்டிக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு இவ்வளவு மதிப்பு கொடுக்கும் ஒரு உத்தமரை, ஒரு ஐயரை, ஒரு சுவாமியை நான் இது நாள் வரைக்கும் பார்த்ததே இல்லை. வரும்போதெல்லாம் டிரைவர் வந்து உங்க அப்பாவை பத்தி தான் உயர்வா சொல்லிட்டு இருந்தாரு, அவர் வந்து நிறைய பேருக்கு இதே மாதிரிதான் பண்ணிட்டு இருப்பாருன்னு சொன்னாரு. அதனாலதான் இங்க வேலை இல்லைன்னு உங்களுக்கு சொல்றத வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. இருந்தாலும் லண்டன்ல நானும் என்னுடைய தமிழ் நண்பர்களும் சேர்ந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் கட்டியிருக்கோம். அங்கு அம்மனுக்கு பூஜை செய்வதற்காக தகுந்த புரோகிதர ஐயரை தேடிட்டு இருக்கிறேன். நீங்க வேதம் படிச்சிருக்கீங்க, கிராஜுவேஷன்லாம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப மரியாதை வச்சிருக்கிற கணேச ஐயருடைய மகனாகவும் இருக்கீங்க. அதனால இந்த தகுதியே போதும். நீங்க சம்மதம்னா உங்களுக்கு அந்த கோயில்ல வந்து பூஜை பண்ணக்கூடிய சீஃப் புரோகிதர் ஐயர் வேலையை நான் போட்டு கொடுக்குறேன். இந்திய ரூபாயில ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம். நீங்க அங்க தங்கறதுக்கு வீடு எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம். அம்பாளுக்கு பூஜை பண்றதுக்கு அன்றாட அந்த நித்திய கைங்கரிகள் பண்ணுவதற்கு தான் இந்த இது. நீங்க அதுக்கு மேல விருப்பப்பட்டீங்கன்னா லண்டன்ல இருக்கக்கூடிய எங்க ஆபீஸ்ல அக்கவுண்ட் செக்ஷன்ல பார்ட் டைம் வேலை பார்க்கவும் ஏற்பாடு பண்றேன். நீங்க தங்க ஒரு வீடு, சாப்பாடு எல்லாமே நாங்க ஏற்பாடு பண்ணிடுறோம். மூணு வருட கான்ட்ராக்டு போறீங்களான்னு சொன்னோடனே இந்த பையனுக்கு திக்கு முக்காடி போச்சு. ஐயோ, என்னடா நம்ம வந்து அந்த கோயில்ல பூஜை பண்ற வேலையும் அப்பாவையும் ரொம்ப மட்டமா நினைச்சிட்டு வந்தோம். கடைசியில அவங்க பண்ணக்கூடிய இந்த அருமையான காரியம் நமக்கு எவ்வளவு பெரிய உயர்வை கொடுத்துருக்குன்ட்டு மிக்க நன்றி சார்ன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து, அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, உங்க உயர்வான குணத்தை மதிக்காம கோயில் கைங்கரியத்தை நம்ம குலத்தொழில மரியாதை குறைவா நான் பேசிட்டேன். அந்த அம்பாளினோட ஆசீர்வாதமும் உங்களுடைய உன்னத குணமும் நான் நம்ப முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தை இப்ப வாரி வழங்கி இருக்குதுன்ட்டு சொல்றான்.
கணேசையர் வந்து கோயிலை நோக்கி, தாயே கற்பகாம்பிகா, உன் கருணையினாலதான் அவனுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கையை கொடுத்த, கூடவே அங்க அவன் தெய்வ கைங்கரியம் செய்வதற்குண்டான என்னோட விருப்பத்தையும் நிறைவேற்றி இருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறார். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு குல தெய்வம்னு ஒண்ணு இருக்குது, குல தொழில்னு ஒன்று இருக்குது. அந்த குலத்தொழிலை நாம செய்துவிட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னம்னா நிச்சயம் நல்ல பலன் கிட்டும். அதே போல குலதெய்வத்தையும் மறக்காமல் அந்த குலதெய்வத்திற்குண்டான கைங்கரியங்களையும் பூஜைகளையும் செய்து வந்தால் நிச்சயம் நம்முடைய குல தெய்வம் நமக்கு நல்ல வழிகாட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.